Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு தோசை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுவும் ஒரு டம்ளர் ரவா இருந்தால் போதுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த தோசை மாவு ரெடி பண்ணி பஞ்சு போல் தோசை வீட்டில் செய்யலாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இந்த ஃபைவ் மினிட்ஸில் ஒரு டம்ளர் ரவா வச்சு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் ரவா எடுத்திருக்கேன். இதோட அளவு இரநூறு கிராம் இருக்குங்க. வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துட்டேன். ரவா எப்படி அரைச்சாலும் கொஞ்சம் கொரகொரப்பாக தாங்க இருக்கும். இப்போ இதோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்க போகிறேங்க. எந்த டம்ளரில் ரவா எடுத்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் தயிர் சேர்த்துக்கோங்க. அதே அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இதை அரைச்சி எடுத்த பிறகு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றின பிறகு மறுபடியும் மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நான் அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, சமையல் சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளவுதான் மாவு ரெடி பண்ணியாச்சு. இதை புளிக்க வைக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இதை அப்படியே டைரெக்டாக தோசை ஊற்றலாங்க. மாவு பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் பேன் சூடு பண்ணியிருக்கேங்க. பேன் சூடான உடனே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் மாவு ஊற்றிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம். மாவு ஊற்றின உடனே அது படர்ந்து வந்து தோசை பக்குவத்துக்கு வந்துடுங்க. தேய்ச்சிலாம் விட வேண்டாம். ரெண்டு நிமிஷத்துலேயே இது போல் ஓட்டை ஓட்டையாக வர ஆரம்பிக்கும். இப்போ இதுக்கு மேலே ஒரு அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம கூட செய்யலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கும், ஒரு பக்கம் நல்லா சிவந்து வந்திருக்கும். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். எடுக்கவும் ரொம்ப சுலபமாக இருக்குங்க. பாருங்கள், தோசை எவ்வளோ பார்க்க அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி நான் இன்னொரு தோசையும் ஊற்றி எடுத்திருக்கேன். பாருங்கள், எடுக்க ரொம்ப நல்லாவே வருங்க. இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருக்க மாவில் அஞ்சு தோசை ஊற்றி எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் குவான்டிட்டி குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி அதிகப்படுத்தி ரவாயும் தயிரும் சேர்த்து இந்த மாவு செய்யலாங்க. நார்மல் தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.